அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆனில் 14வது அத்தியாயத்தில் 40, 41வது வசனத்தில் அல்லாஹு நம் அருமையாக ஒரு வசனத்தை நமக்கு தந்திருக்கின்றான். அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, அதன்படி நாம் நடப்போமாக. நம் சந்ததியினர்களையும் தொழுகைசாலியாக ஆக்குவோமாக இன்ஷா அல்லாஹ். இந்த வசனத்தில் கூறப்பட்டுள்ளது, என் இறைவா, என்னையும் என் சந்ததிகளிலும் தொழுகையில் நிலை நாட்டுவோராக ஆக்குவாயாக. எங்கள் இறைவா, எனது பிரார்த்தனையை ஏற்பாயாக. எங்கள் இறைவா, என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டோரையும் விசாரணை நடைபெறும் நாளில் மன்னிப்பாயாக. இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தன்னுடைய பாவங்களை, நாம் செய்யும் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதன்படி நாம் சிறு சிறு பாவங்கள் செய்தாலும் அவனிடத்தில் கையேந்தி தாபா செய்யும் பொழுது தொழுகையின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் நம் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆகையினால் அவனிடத்தில் தொழுதி மன்றாடி கேட்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.